ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் ஆரோக்கியமும் channel. இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறேங்க. இந்த மாதிரி சட்னி அரைச்சி பாருங்கள், இட்லியே பத்தாது, அந்தளவு சட்னி காலி ஆகிடும். இப்போது சட்னி அரைக்கிறதுக்கு முன்னாடி டீ கொஞ்சம் போட்டு குடிக்கலாங்க. சட்னி அரைக்கிறதுக்கு முன்னாடி டீ டிகாசன் கொஞ்சம் போட்டுடலாம். டீ குடிக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க, ஆனால் நம்மளால் டீ குடிக்காமல் இருக்க முடியறதில்ல. நான் வந்து இப்போது ஒரு 3 பேர்த்துக்கு டீ போட போகிறேன். அதுக்கு ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வரட்டுங்க. தண்ணி நல்லா கொதிக்குது. நான் இந்த ஸ்பூனில் வந்து 2 ஸ்பூன் டீ தூள் போட்டிருக்கேங்க. இது நல்லா டிகாசன் கொதித்து வரட்டும். பாருங்கள், டிகாசன் நல்லா கொதித்து வருது. கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாங்க. கரும்பு சர்க்கரை கொஞ்சமாக போட்டுக்கலாம். 1.5 டம்ளர் பால் எடுத்துருக்கிறேன், அதையும் ஊற்றிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி டீ போட்டால் யாருக்கு தான் பிடிக்காது. டீ வந்து குடிக்காமல் இருக்க முடியாது. அதனால் ரொம்ப குடிக்கக்கூடாது. காலையில் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் குடித்தா போதுங்க. இப்போ தேங்காய் சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் துருவி வச்சுருக்குறேங்க, அதை போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை, உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 4 போட்டுக்கலாம். பூண்டு 2 பூண்டு போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்தளவு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 6 பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் புதினா, கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை, உப்பு கம்மியாக போட்டுக்கலாம், பத்தலைன்னா போட்டுக்கலாங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பாருங்கள், தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன இந்த மாதிரி பொருளெல்லாம் போட்டு அரைச்சி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சட்னியும் பத்தாது, இட்லியும் பத்தாதுங்க. நல்லா இப்படி சட்னி கூட நல்லா தொட்டு இப்படி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.